வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று அறுபத்தெட்டு பார்க்கலாம். வலவைகள் அல்லாதார் காலாறு சென்று. வலவை அப்படின்னா நாணம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்தில் வருது. இது மாதர் கோலத்து வலவையின் உரைக்கும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் வரும். இந்த வலவை, வலவையின் அப்படின்னா நாணிலிகளைப் போல அப்படின்னு சொல்லிட்டு அடியார்க்கு நல்லார் உரை சொல்கிறார். சரி, அப்போ வந்து வலவை அப்படின்னா நாணம் இல்லாதவன், வலவைகள் அல்லாதார்னா நாணம் உடையவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாணம் உடையவர்கள் வலவைகள் அல்லாதார் காலாறு சென்று, காலாறு சென்றுன்னா கால்களால் நெடுந்தூரத்திலுள்ள ஊர்களுக்கு செல்லும் வழிகளில் சென்று கலவைகள் உண்டு கழி கழிப்பர். கலவைகள் உண்டு கழிப்பர்னா அங்கே போய் ரொம்ப கௌரவத்தோடு உழைத்து அவர்களுக்கு தேடி கிடைக்கின்ற பல உணவுகள் கலந்த ஒரு கலப்பு உணவு, அந்த உணவை கூட உண்டு புசித்து காலத்தை கௌரவத்தோடு கழிப்பார்கள். ஆனால் வலவைகள், வலவைகள்னா நாணிலிகள், நாணமே இல்லாதவன், வெக்கமே இல்லை, அவனுக்கு பணம் வந்தால் போதும், எந்த கொடுமையான தீய செயல்களையும் செய்து பணம் மட்டுமே சம்பாரிச்சிட்டு இருப்பான். அவங்ககிட்ட பணம் நிறையா இருக்கும். அவன் தான் வலவைகள். வலவைகள் காலாருஞ்செல்லார் கருணையால் துய்ப்பவே. காலாரும் செல்லார்னா காலால் நடந்து வழி நடக்கும் வழியில் போகமாட்டான். அவன் ஒன்றும் வண்டியில் போவான். நிறையா எப்படியாவது பணத்தை திரட்டி வைத்து கொண்டு, செல்வம் நிறையா இருக்குல்ல, எதுக்கு அவன் நடந்து போகணும்? அவனால் காலாரும் செல்லார் கருணையால் துய்ப்பவர். கருணை அப்படிங்கிறது அந்த பல காய்கறிகள் எல்லாம் சேர்ந்த ஒரு சுவையான ஒரு நல்ல உணவு. கருணையால் துய்ப்பவே, அவங்க வந்து நல்ல உணவுகளை உண்டு மகிழ்வார்கள். அதுவும் துய்ப்பவே, துய்ப்ப அப்படிங்கிறது உயர்தினை பலர்பால் வினைமுற்று. சரி, அது எப்படி துய்க்கிறான் பாருங்க. மேலாறு பாய இருந்து, மேலாறு பாய அப்படின்னா, மேலாறு அப்படின்னா அதாவது ஒரு வசந்த மண்டபம் எல்லாம் கட்டி அதன் மேல் பாகத்தில் ஆற்று நீரை பாய்வித்து சுற்றிலும் துவாரங்கள் அமைத்து அவற்றின் வழியாக நீர்த்தாரைகள் சொரியச் செய்து பகல் காலத்திலே நல்ல வெயில் காலத்தில் அம்மண்டபத்தின் உள்ளே இருந்து பொழுகு பொழுதுபோக்குவாங்களாமா. அதுதான் வந்து மேலாறு பாய, மேல் ஆறு பாய மேலாறு பாய இருந்து, ரொம்ப சுகமாக சொகுசாக இருந்து கருணையால் துய்ப்ப, ஏங்கிறது அசை. அப்படி வந்து நல்ல சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு சுகமாக அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அனுபவித்து கொண்டிருப்பார்கள். யார்? வலவைகள், நாணமிலிகள், நாணம் வெட்கம் இல்லாதவர்கள். எந்த காரியத்தையும் செய்து எப்படியாவது பணம் திரட்ட வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் தான் அந்த வலவைகள். ஆக இந்த பாடலில் என்ன சொல்லப்படுதுன்னா, மானம் உள்ளவர்கள் வறுமைப்பட்டு கலவைச்சோறு உண்டாலும் அவருடைய வாழ்க்கை சிறந்ததாகும் என்பதும், மானக்கேட்டிற்கு அஞ்சாதவர்கள் மிகுந்த செல்வம் பெற்று வாழினும் அந்த செல்வ அனுபவம் தாழ்ந்தது என்பதும் இந்த பாடலின் மூலம் விளக்கப்பட்டன.